தாம்பரம் சானட்டோரியத்தில் சாலையை கடக்க முயன்ற பள்ளி மாணவர்கள் இருவர், தாய் மற்றும் பணிப்பெண் ஆகிய 4 பேரை காரில் அதிவேகமாக இடித்துவிட்டு நிற்காமல் தப்பி சென்ற மென்பொருள் பொறியாளரை வீடு தேடி சென்று போக்குவரத்து புலனாய்வு போலீசார் கைது செய்துள்ளனர். தாம்பரம் சானட்டோரியம் அப்பாராவ் காலனி 2வது தெருவை சேர்ந்தவர் 50 வயதான அருள்தாஸ். இவர் ராயப்பேட்டை ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் ஆசிரியராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி 48 வயதான அமலா ஹாசல் சித்த மருத்துவராக உள்ளார். இந்த தம்பதியருக்கு 12 வயதில் மகன், 8 வயதில் மகள் உள்ளனர். அவர்கள் இருவரும் சேலையூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி முடிந்து பள்ளி பேருந்தில் வந்த மகன் மற்றும் மகளை வழக்கம் போல அமலா ஹாசல் சானடோரியம் ஆஞ்சநேயர் கோவில் எதிரே வீட்டு பணிப்பெண் வேளாங்கண்ணி உடன் 4 பேரும் ஜிஎஸ்டி சாலையை கடக்க முயற்சித்தனர். அப்போது குரோம்பேட்டையிலிருந்து தாம்பரம் நோக்கி ஜிஎஸ்டி சாலையில் அதிவேகமாக வந்த அடையாளம் தெரியாத கார் ஒன்று 4 பேர் மீதும் மோதிவிட்டு நிற்காமல் கண்ணிமைக்கும் நேரத்தில் வேகமாக சென்றது. இதில் 4 பேரும் படுகாயமடைந்தனர். இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த 4 பேரையும் மீட்டு குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதில் அமலா ஹாசல், அமரீஷ் ஆகியோர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த குரோம்பேட்டை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை சேகரித்து விசாரணை நடத்தி அயப்பாக்கத்தில் காரை பறிமுதல் செய்தனர். மேலும் காரை ஓட்டி வந்த 32 வயதான வினோத் என்பவரையும் கைது செய்தனர். வினோத் சானட்டோரியத்தில் உள்ள மெப்ஸ் ஏற்றுமதி வளாகத்தில் உள்ள தனியார் மென்பொருள் பொறியாளராக பணிபுரிகின்றார் என தெரியவந்துள்ளது. விபத்து ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்றது ஏன் என பல்வேறு கோணத்தில் விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.